அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது மீடியாவில் இது இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது முதல் முறையாக நான் சொல்கிறேன். செப்பேடு அப்படின்னா என்ன? ஒரு நாட்டின் அரசன் அவருடைய ஆணையை, அரச ஆணையை முதல்ல ஓலையில் எழுதுவாங்க. அதன் பிறகு ஊர் மக்கள் அறிந்து கொள்வதற்காக கல்வெட்டாக பொறிப்பார்கள். அதன் பிறகு அதை ஆவணப்படுத்த தாமிர பட்டயத்தில் பொறிப்பார்கள். அதுதான் செப்பேடு. செப்பேடு அனைவரும் புரிந்து கொள்ளும்படி இருப்பதற்காக முதல் இரண்டு மூன்று பக்கங்கள் வடமொழியிலும் மீதி பக்கங்கள் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியிலும் இருக்கும். செப்பேடுகளில் தானம் அளிக்கிறது மட்டும் அந்த செய்தி மட்டும் இருக்காது. எந்த அரசன், எந்த அரசனுடைய ஆணை, அந்த அரசனுடைய முன்னோர்கள், அவங்களுடைய மரபுகள் அப்படின்னு சொல்லி எல்லா விவரங்களும் இருக்கும். அதுதான் செப்பேடு. ஏன் இந்த செப்பேடை பற்றி ஃபஸ்ட்டு நான் விளக்கம் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா செப்பேடுன்றோடனே அதெல்லாம் ஒரு பெரிய சான்றாக எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா அது பிராமணர்களால் எழுதப்பட்டது, அவர்களுக்கு சாதகமாக தான் எழுதியிருப்பாங்க அப்படிலாம் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த செப்பேடில் வடமொழியில் எழுதுவதற்கு காரணம் எதிர்காலத்தில், பின்வரும் காலத்தில், பிற்காலத்தில் எல்லாரும் அனைவரும் அறிந்து கொள்வதற்காக, தமிழர்கள் அல்லாதோ தெரிந்து கொள்வதற்காக அந்த வடமொழியில் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அரசவையில் உள்ள பிராமணர்களை தவிர்த்து உயர் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவர்கள் ஆலோசனைப்படி கலந்து ஆலோசனை தான் இந்த செப்பேடை வெளியிடுவாங்க. அப்படிங்கும்போது இது வந்து இது ஒரு சான்றாக எடுத்துக்க முடியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது ஒரு முக்கியமான சான்று. இது செப்பேடு என்பது. கல்வெட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று செப்பேடு முக்கியமானது. சரி, நம்ம எவ்வளோ செப்பேடெல்லாம் நீங்கள் பாண்டியர்கள் செப்பேடு, சோழர்கள் செப்பேடெல்லாம் பார்த்துருக்கோம். எசாலம் செப்பேடு, கரந்தை செப்பேடு, ஆனைமங்கலம் செப்பேடு, திருவேள்விக்குடி செப்பேடு, இப்படி நிறையா பார்த்துட்டோம். பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கேள்விப்படாத ஒரு செப்பேடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திருஇந்தளூர் செப்பேடு அப்படின்னு சொல்லலாம். கழுக்காணி முட்டம் அப்படின்னா என்னங்கிறத இப்போ பின்னாடி இந்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வெளிவராத ஒரு சோழ ரகசியத்தை பற்றி ஒரு மூன்று ரகசியம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனந்த தாண்டவபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருஇந்தளூர், இதன் அருகே உள்ள ஒரு கிராமம் தான் கழுக்காணி முட்டம். இந்த கழுக்காணி முட்டத்தில் ஒரு சோழர் காலத்தைச் சேர்ந்த சோழர் கால கட்டிட பாணியில் உருவான ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்குது. இந்த கைலாசநாதர் கோயிலில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு முன் மண்டபம் ஒரு திருப்பணிகள் நடைபெறும் பொழுது குழி தோண்டிய போது ஒரு பத்தடி ஆழத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செப்பு திருமேனிகள், அப்புறம் இசை வாத்திய கருவிகள், பூஜை சாமான் பொருட்கள். அப்போ தான் இதுவரைக்கும் யாருக்கும் வெளிவராத அந்த ரகசியம்னு சொல்லப்பட்ட அந்த சோழ ரகசியம் அடங்கிய அந்த செப்பேடும் அந்த குழியில் பத்தடி குழியிலிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுதான் திருஇந்தளூர் செப்பேடு, அப்படி இல்லைன்னா கழுக்காணி முட்டம் செப்பேடு அப்படின்று அழைக்கப்படுது. சரி, அதில் என்ன சோழ ரகசியம் அதை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மற்ற செப்பேடுகள்லாம் பார்த்தீங்கன்னா செப்பேடோட முத்திரைகளில் பார்த்தீங்கன்னா அதாவது சோழர் லட்சணைகள்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்க, புடைப்பாக இருக்கும். புடைப்பு சிற்பம் போல், அதாவது புடைப்பான முன்பகுதியில் மேடு பகுதியாக இருக்கும். அந்த புலி சின்னங்கள், அந்த கொடைகள், சாமரங்கள், வில், இரட்டை கயல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புடைப்பாக இருக்கும். ஆனால் இந்த கழுக்காணி முட்டம் செப்பேடுல முத்திரைகள், அதாவது அந்த லட்சணைகள்லாம் பள்ளமாக உள்ளது. அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்கும். எண்பத்தாறு தொகுதிகளை கொண்ட செப்பேடு, அதாவது கரந்தை செப்பேடு, அது ஐம்பத்தாறு தொகுதிகளை கொண்டது. இது அதை விட பெரியது, எண்பத்தி ஆறு தொகுதிகள் கொண்ட மிகப்பெரிய செப்பேடு. அந்த முத்திரையில் ஒரு இரண்டு லைன் வடமொழியில் எழுதப்பட்டுள்ளது. அது தமிழில் நான் சொல்கிறேன். கழுக்காணி முட்டம் செப்பேடு கோவி ராஜகேசரி வர்மரான விசயராஜேந்திர தேவர் என்ற முதலாம் ராஜாதிராஜன் தனது அவருடைய முப்பத்தி ஐந்தாவது ஆட்சி ஆண்டு, அதாவது அவருடைய இறுதி ஆட்சி ஆண்டுல, அதாவது கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இந்த செப்பேடை வெளியிட்டார் அப்படிங்கிறது அந்த முன்பக்கத்தில் உள்ள அந்த இரண்டு லைன் வடமொழி சொல்லில் உள்ளது. அதற்கு தமிழ் விளக்கம் சொல்லிட்டேன். அதாவது இந்த செப்பேடு முதலாம் ராஜேந்திர சோழர் மாமன்னர் அவருடைய மகனா மூத்த மகனான முதலாம் ராஜாதிராஜ சோழர் அவருடைய செப்பேடு தான் இந்த கழுக்காணி முட்டம் செப்பேடு. முதலாம் ராஜாதிராஜ சோழர் இந்த செப்பேடுக்கு அரசாணையை எங்கே வெளியிடுறார் அப்படின்னா முடிகொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லப்படும் தற்போதைய பழையாறை, அந்த பழையாறையில் உள்ள ராஜேந்திர சோழருடைய அரண்மனையின் கீரை பகுதியில விசயராஜேந்திர காளிங்கராயன் என்ற அரச இருக்கையில் அமர்ந்து இந்த அரசாணையை பிறப்பித்தார் அப்படிங்கிறது அந்த செப்பேட்டில் உள்ள தகவல். மேலும் அதில் உள்ள தகவல், மயிலாடுதுறை அருகே உள்ள திரு இந்தலூர் நாட்டு நாட்டாருக்கும் பிரம்மதேய கிழவர்களுக்கும் பள்ளிச்சந்தம் ஊர் சபையோர் ஆகியோருக்கு இந்த அரசாணையை தெரியப்படுத்துவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளி இதுவரை வெளிவராத அந்த சோழ ரகசியத்தை இந்த மூணு சொன்னோன்னே அதை இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல் முதல் பாயிண்டை பார்ப்போம். அதாவது கழுக்காணி முட்டம் அந்த செப்பேட்டில் முதல் ஏழு ஏடுகள் வடமொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது. மீதி எழுபத்தி ஒன்பது ஏடுகள் அது முழுவதும் தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, இதனுடைய மொத்த தொகுதி பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு தொகுதி. கரந்தை செப்பேடு ஐம்பத்தாறு, இது எண்பத்தாறு. தமிழ்நாட்டில் கிடைத்ததுலேயே ஒரு அதிக அளவு தொகுதிகளை கொண்ட அதிக மிகப்பெரிய செப்பேடுனா இந்த கழுக்காணி முட்டம் செப்பேடு. சொல்லப்போனால் இந்தியாவிலேயே உள்ள செப்பேடுலேயே மிகப்பெரிய செப்பேடுனா இந்த செப்பேடு தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரகசியம் இது. அடுத்து இரண்டாவது ரகசியம், ராஜாதிராஜ சோழர் அவர் தான் இந்த செப்பேடு வெளியிட்டார். அவருடைய தந்தையான யார்? மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழர். அதாவது ரா நம்மளுடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய மகன். அவருடைய பேரன் தான் இந்த ராஜாதிராஜ சோழன். இந்த முதலாம் ராஜேந்திர சோழர் அவருடைய இறுதி காலத்தில் தன்னுடைய மகன்களான நான்கு மகன்களை, அதாவது ராஜாதிராஜ சோழன், இரண்டாம் ராஜேந்திர சோழன், இவர்களெல்லாம் அழைத்து ஒரு சத்தியம் வாங்குகிறார். எந்த சூழலிலையும் நீங்கள் நான்கு சகோதரர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும், நாட்டு மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்வதாகவே இருக்க வேண்டும் என்றும், அதையே குறிக்கோளாக கொண்டு இருக்க வேண்டும் என்றும் தனது நான்கு மகன்களிடம் சத்தியம் வாங்குகிறார். அதற்கு நான்கு மகன்களும் உறுதியளித்து சத்தியம் செய்கிறார்கள். இதை அந்த திருஇந்தளூர் செப்பேடு, கழுக்காணி முட்டை செப்பேடுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வரைக்கும் யாரும் கேட்காத தகவல். ஏன்னா ராஜேந்திர சோழர் சத்தியம் வாங்கி தான் இறந்திருக்காரு. நான்கு மகன், அவருடைய நான்கு மகன்கிட்டையும் ஒற்றுமையாக இருக்கணும், ஊர் மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் செய்யணும், எந்த சூழ்நிலையும் நீங்கள் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற சத்தியம் வாங்கிட்டு இறந்து போயிருக்கார். இது ஒரு முக்கியமான ரகசியம். அடுத்து பிற்கால சோழருடைய ஆட்சியை நிறுவியவர் யாருன்னா நம்முடைய விஜயாலய சோழர். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் பல்லவ மன்னருடைய இணைந்து பாண்டிய மன்னர்களிடம் போரிட்டு தஞ்சையை மீட்டார். அப்போ தஞ்சையை மீட்டது முத்தரையர்கள் தான் தஞ்சையை மீட்டார் அப்படின்னு இது வரைக்கும் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த செப்பேடுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, விஜயாலய சோழர் தஞ்சையை கைப்பற்றும் போது அங்கு மன்ன மன்னனாக ஒரு குறுநில மன்னனாக இருந்தது பல்லவ வம்சத்தில் வந்த ஒரு பல்லவ மன்னன், அதாவது கம்பவர்மன் என்ற ஒரு பல்லவ மன்னன் தான் அங்கே ஆட்சியில் இருந்திருக்காரு. அவர்கிட்ட தான் தஞ்சையை கைப்பற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த ராஜாதிராஜ சோழருடைய கழுக்காணி முட்டம் செப்பேடுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு புதிய தகவல். எனக்கே கொஞ்சம் இது வரைக்கும் நான் வந்து முத்தரையர்கள் தான் கைப்பற்றினார் கைப்பற்றினார் இது வரைக்கும் வீடியோ பேசியிருக்கேன். இப்போ தான் இது எனக்கு ஒரு புதிய தகவலாக இருக்குது. இதை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடுத்த வீடியோவில் இந்த விஜயாலய சோழர் அந்த பல்லவ மன்னன் கைப்பற்றியது இது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருங்கள். இது ஒரு நல்ல தகவலை தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம உங்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டுகளோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.